மோகமுள் முப்பத்தி எட்டு. அத்தான், மீட்டிங்கிற்கு எல்லாம் ரெடியா இருக்கு, எல்லாரும் வந்துட்டாங்க, நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணினா கரெக்டா இருக்கும் என்றபடி மித்ரா வர, சரி வாடா போகலாம் என்றவன் அவளை அழைக்க, நீங்க போங்க அத்தான், நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன், வெளியே தான் அத்தம்மா மாமா எல்லாரும் இருக்காங்க என்றவள் பின் நினைவு வந்தவளாக, ஆசி போரூர் பிரான்ச் வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொன்னாங்க, அவங்க வந்துட்டாங்களான்னு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க அத்தான், ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நான் வந்துடுறேன் என்று அங்கிருந்த பாத்ரூமில் நுழைந்து கொண்டாள். இங்கு வெளியில் வந்த ஆதி தன் தம்பிக்கு அழைத்தான். அண்ணா வந்துட்டேன் என்று ஆசியின் குரல் பின்னால் கேட்க, என்னாச்சுடா, மித்ரா போரூர் பிரான்ச் போயிருக்கிறதா சொன்னா, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டபடி மீட்டிங் நடக்கவிருக்கும் அறைக்கு விரைந்தனர் அனைவரும். இல்லைண்ணா, ரொம்ப பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை, இந்த மணி சூப்பர்வைசர் ஏதோ அங்க வேலை செய்யறவங்க கிட்ட பிரச்சனை பண்ணினதா அங்கிருந்த மேனேஜர் எனக்கு கால் பண்ணினார், அதான் போய் பார்த்துட்டு வந்தேன், அவனை வேலையை விட்டு தூக்கிட்டேன் அண்ணா என்று கூறினான். ஏன் என்பது போல் ஆதி பார்க்க, ஆசி அவன் பதில் கூறும் விதமாக, அவன் அங்க இருக்கிற நார்த் இந்தியன்ஸ்க்கு ஒழுங்கா சம்பள பணம் கொடுக்கறது இல்ல போல, இத தட்டி கேட்ட அந்த பசங்களுக்கும் அவனுக்கும் இன்னைக்கு வாக்குவாதமாகி அடிதடி வரைக்கும் போயிருச்சு அண்ணா, அதான் போய் பார்த்துட்டு வந்தேன். நான் போய் என்ன ஏதுன்னு விசாரிக்க போனேன், அவன் ஓவரா பேசுறான், அதான் வேலையில இருந்து தூக்கிட்டேன் என்று தன் செயலுக்கு விளக்கம் கொடுத்தான். அவன் ரொம்ப நாளாவே சரியில்லடா, தூக்கிட்டல்ல விடு பாத்துக்கலாம் என்று கவனக்குறைவாக விட்டதுதான் தவறோ. இங்கு மித்ரா மீட்டிங் நடக்கும் இடத்திற்கு செல்ல விரைந்தவளின் கைபேசியில் குறுஞ்செய்தி வந்ததற்கான ஒலி வரவும் என்னவென்று பார்க்க ஐந்து எண்கள் உடைய இலக்கங்களிலிருந்து ஒரு குறுஞ்செய்தி வந்திருந்தது. என்ன இது புது நம்பரா இருக்கு என்று யோசித்தவாறே அதனை திறந்து பார்க்க அதிலிருந்த செய்தியை கண்டு அதிர்ந்தாள். இந்த கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்குள்ள நீங்க வராதீங்க, அப்படி மீறி வந்தீங்க அப்படின்னா நடக்க போற எதுக்கும் நான் பொறுப்பு இல்லை, அதுக்கப்புறமும் ஏதாவது ஆச்சுன்னா என் கையில எதுவுமே இல்லை, அப்படி இந்த ப்ராஜெக்ட் எடுத்துதான் ஆவேன் என்று முனைப்போட இருந்தா நிறைய உயிர் போகும் என்று அத்தோடு முடிந்திருந்தது அந்த குறுஞ்செய்தி. அந்த இலக்கத்தை எடுத்து ட்ரூ காலரில் போட்டு பார்க்க அப்படி ஒரு இலக்கமே இல்லை என்று வர இவளுக்கு இது என்னடா புது தலைவலி என்று நினைத்தவள் மீட்டிங்கிற்கு வர சொல்லி ஆதி அழைக்கவே அங்கு செல்ல அந்த குறுஞ்செய்தி வந்ததை மறந்தே போனாள். இங்கு மீட்டிங் அறையில் ஆதியின் குரல் கணீர் என்று ஒலித்தது. மனது சந்தோஷமாக இருந்தால் அனைத்தும் சுகமாகவே நடக்குமாம். அதுபோலத்தான் இங்கும் இரண்டு வாரம் முன்பு வரை மனதை அழுத்தியிருந்த பாரம் அனைத்தும் பனிக்கட்டி போல கரைந்து போகவே அவனுக்கு மனம் லேசாகி இருந்தது. அதன் பிறகுதான் எதிலும் தன்னை முழு கவனத்துடன் ஈடுபடுத்திக் கொள்ள முடிந்தது. அதற்கு காரணம் மித்ரா என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. பங்குதாரர்களிடம் இந்த ப்ராஜெக்ட் பத்தி விரிவாக கூறினான். அவன் பேச பேச மித்ராவிற்கு அவனை விட்டு கண்களை இங்கும் அங்கும் திருப்ப முடியவில்லை.
நடுநாயகமாக நின்றிருந்தவன் அந்த வட்ட மேசையின் முன் நின்று பேச ஆரம்பித்தான். இது கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் என்று உங்களுக்கே தெரியும். இந்த ப்ராஜெக்டுக்கு ஏகப்பட்ட காம்படிஷன் இருக்குன்னு நல்லாவே தெரியும். ஸோ நம்ம பெஸ்ட்டு கொடுப்போம். முந்நூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் இது நமக்கு மட்டும் கிடைச்சிடுச்சுன்னா இது ஒரு மைல்கல் போலத்தான். ஸோ இந்த ப்ராஜெக்ட் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கான்ஃபிடென்ஷியலாக தான் நான் வச்சிருக்க போகிறேன். ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா எனக்கு தயங்காம சொல்லுங்க என்று கூறினான். சிறிது நேரத்தில் மீட்டிங் முடிந்து வரவே அனைவரும் வீட்டிற்கு கிளம்பினர். மித்ராவும் ஆதியும் பின்னர் வருவதாக கூறவே மற்ற மூவரும் வீட்டிற்கு சென்றனர். இங்கு தன் அலுவலக அறைக்குள் ஆதியுடன் மித்ராவும் உள்ளே வந்தவள் மேசை மீது இருந்த ஃபைலை எடுத்து ஏதோ பார்க்க அவளை அப்படியே இடையூடு கையிட்டு பின்னால் இருந்து அணைத்து கொண்டவன், என்ன மிஸ்ஸஸ் மன்மதன், பார்வையெல்லாம் பலமா இருந்துச்சு என்று தன் தாடையால் அவள் கன்னம் தேய்த்து அவள் கழுத்து வளைவில் குட்டி முத்தம் பதிக்க இவளுக்கு அடி வயிற்றில் காதல் தீ பற்றி கொண்டது. அவளை தன்னை நோக்கி திருப்பியவன், எதுக்குடி அப்படி பார்த்த என்றான் அவள் முகவடிவை அளந்து கொண்டே. நான் நான் நானா பார்த்தேன்? நான் எங்க பார்த்தேன்? நான் யாரையும் பார்க்கல என்று சிவந்த முகத்தை மறைக்க மீண்டும் திரும்பி நின்று கொண்டாள். இன்னும் அவளோடு ஒட்டி அவளை தன்னோடு இறுக கட்டி கொண்டவன் அவள் வாசம் நுகர்ந்து தன் நுரையீரல் முழுக்க சேமித்து கொண்டவன், you are killing me Mithra என்று அவள் இடையில் கைகள் விளையாட அவன் முகமோ கழுத்து வளைவில் புதைந்து கொண்டது. சற்று நேரம் அப்படியே அவன் அணைப்பில் நின்றவள், அத்தான் என்றாள் ஹஸ்கி குரலில். மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பு போல ம் என்றானே தவிர வேறு எதுவும் பேசவில்லை. அவன்தான் பேசவில்லை. ஆனால் அவன் கைகளும் உதடுகளும் அவள் உடலில் பல கதை பேசிக் கொண்டிருந்தன. இதற்கு மேல் தாங்காது என்று உணர்ந்தவள், அத்தான் வீட்டுக்கு போகலாமா என்றாள். தன் உடலில் அத்துமீறிய அவன் விரல்களோடு தன் விரல்களை கோர்த்தபடி அவளுடன் இழைந்து கொண்டே, நோ மித்ரா, அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது என்றவன் வார்த்தைகள் தேனில் ஊறியது போல கரகரப்புடன் வந்தது. இங்கு எப்படி அத்தான் என்றாள் ஒருவித நடுக்கத்துடன். அதனை உணர்ந்து கொண்டவன், சரி வா போகலாம் என்று அவளை வீட்டிற்கு தள்ளி கொண்டு சென்றான். காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஆதிக்கு கால் வந்தது. அதனை எடுத்து காதில் வைக்க, என்ன மச்சான் புது பொண்டாட்டி கூட இருக்கவும் எங்க நினப்பெல்லாம் உனக்கு சுத்தமா இல்லதானே என்று அந்த பக்கம் வீர் கேட்க, டேய் மச்சி அப்படியெல்லாம் இல்லடா, உன்னை மறக்க முடியுமாடா, என் வாழ்க்கையில விளக்கேத்த வச்ச விடிவெள்ளிடா நீ என்று கூறியவன் வெட்கத்தில் பிடரி முடியை கோதினான். சரி சரி வெக்கப்படாதடா, யாராவது பார்த்து பயந்துட போறாங்க என்று அவனை கலாய்த்தான். பக்கத்தில் இவன் அலப்பறை தாங்க முடியாத மகேன் அவனிடமிருந்து கைபேசியை பிடுங்கியவன், எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும், எல்லாம் ஓகே தானே என்று கேட்க, எல்லாமே ஸ்மூத்தா போகுது மச்சான், thank you so மச்டா, உங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டு இருக்கேன்டா என்று கூறினான் உணர்ச்சி வசப்பட்டு.
அந்த பக்கம் இருந்த வீர், ரொம்ப பொங்காத, ஃபீலிங்ஸை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ஒழுங்கா சீக்கிரம் எங்களுக்கு சிங்கக்குட்டி மாதிரி ஒரு பையனும் மான்குட்டி போல ஒரு பொண்ணும் வேணும், இல்லைன்னா மித்ராவை எங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுவோம் என்று மிரட்ட, சீ போங்கடா என்று அழகாக வெட்கப்பட, சரி சரி சும்மாதான் மச்சி, எப்படி இருக்கீங்கன்னு கேட்க தான் கால் பண்ணினோம், டேக்கர் மச்சி, பாய், என்ஜாய், ஓகேடா மச்சி பாய் என்று அவன் கைபேசியை அணைத்து வைத்தான். பக்கத்தில் அமர்ந்திருந்த மித்ரா குறு குருவென அவனை தான் வைத்த கண்ணெடுக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். அவளை திரும்பி பார்த்தவன், என்னடி மித்து அத்தானை இப்படி அடிச்சு சாப்பிடுற மாதிரி பாக்குற என்று கேட்க, இல்லத்தான் உங்களை பார்த்தா கடிச்சு சாப்பிடணும் போலதான் இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கீங்க அத்தான், என் கண்ணே பட்டுடும் போல, வீட்டுக்கு போனதும் சுத்தி போட சொல்லணும் முதல்ல, ஏன் அத்தான் இவ்வளோ அழகா பிறந்து தொலைச்சிங்க பாருங்க, இப்போ எனக்கு தான் பிரச்சனை என்று கூற அவளை என்ன என்பது போல் சிரிப்புடன் பார்த்தான். நீங்க சிரிச்சு சிரிச்சு மயக்கிறீங்க அத்தான், நான் தான் உங்ககிட்ட நேரங்காலம் தெரியாம விழுந்து கிடக்குறேன், நீங்க என்ன ரொம்ப டெம்ப்ட் பண்றீங்க அத்தான் என்று குறை வேறுபட்டு கொண்டாள். ஆமா ஏதோ உனக்கு பிரச்சனைன்னு சொன்னியே, என்ன பிரச்சனை அதை சொல்லவே இல்லை என்று கேட்க, ஆமா நீங்க இவ்வளோ அழகா இருக்கீங்க, உங்களை பாதுகாப்பதே எனக்கு பெரிய விஷயமா போயிடும், அதுவும் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற பாதி பொண்ணுங்க கண்ணு உங்க மேலதான், யாரு எப்போ பாப்பாங்களுங்கன்னு நான் பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? You are driving me crazy அத்தான், இனிமேலும் யாராவது உங்களை சைட் அடிச்சா அப்புறம் என்னோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியது வரும் அத்தான் என்கவும் வீடு வரவும் சரியாக இருந்தது. உன்னோட இன்னொரு முகத்தை அப்புறம் பார்க்கலாம், இப்போ வீடு வந்துருச்சு, இறங்குடி, நான் என்னோட இன்னொரு முகத்தை காமிக்கிறேன் என்றபடி இறங்க உள்ளுக்குள் அதிர்ந்து ஐயோ என்றவள் வெளியில் எதுவும் காட்டிக்கொள்ளவில்லை. உள்ளே வந்ததும் நிரு ஆதியை பிடித்து கொண்டாள். ஆதி மாமா, வீட்ல இருந்து ஒரே போர் தெரியுமா, எங்கேயாச்சும் வெளியே போகலாமா என்று ஆசையாக கேட்க, போகலாண்டா, ஈவினிங் ரெடியா இருங்க போகலாம். அவன் உடனே ஒத்துக்கொண்டதும் குதூகலமானவள், இந்த ஆசி சரியான கஞ்ச மாமா, எங்கேயும் என்னை அழைச்சிட்டு போக மாட்டேங்கிறான், சரியான சோம்பேறியா இருக்கான் என்று கூற அங்கு அவளை முறைத்து கொண்டிருந்த ஆசியை பார்த்து கண்ணடித்தாள். தனியா சிக்குடி, என் கையில கைமா தான் இன்னைக்கு என்று உதடு அசைக்க இவளும் வெயிட்டிங் என்று பதிலுக்கு பறக்கும் முத்தம் ஒன்றை அவனுக்கு அனுப்பி வைத்தாள். இங்கு தங்கள் அறைக்குள் வந்தவர்கள் யார் முதலில் நெருங்குவது என்று தங்களுக்குள்ளே போட்டி போல. இவள் வேலைக்கு ஆக மாட்டாள், ரொம்ப பாடாப்படுத்துறா, கொஞ்சமாவது நெருங்குகிறாளா என்று இவன் நினைத்து கொண்டிருக்க, இந்த பக்கம் மித்ரா என்ன இன்னும் எதுவுமே பண்ணல என்று யோசித்தவள் மெதுவாக தலையை தூக்கி திரும்பி பார்க்க அவனும் அவளைத்தான் உஷ்ணம் கொதிப்போடு பார்த்து கொண்டிருந்தான். அவன் பார்வையே அவளை படபடக்க வைக்க அதனை போக்க அவனிடமே தஞ்சம் அடைந்தாள். அதற்கு மேல் பொறுக்க மாட்டாதவன் அவளை தன் ஆளுகைக்குள் கொண்டு வந்து, என்னடி டெம்டிங்கா இருக்கு, கடிச்சு சாப்பிடுவேன் அது இதுன்னு சொன்ன, இப்ப எதுவும் பண்ணாம இருக்க, எல்லாமே சும்மா பீலாவா என்று அவளை சீண்ட அத்தான் என்று முறைக்க சிங்கத்திற்கு பிடரி சிலிர்த்தது. என்னடி நீ முறைச்சாலும் அதுதான் உண்மை, சும்மா வாய் தான் உனக்கு, ஆனா செயல் ஒண்ணுமே தரமா இல்லையே என்று மீண்டும் அவளை சீண்ட அப்புறம் என்ன நடந்திருக்கும், ஒரு மான்குட்டி சிங்கத்தை வேட்டையாடிடுச்சு. தான் கட்டிலில் ஆளுமை செலுத்துவதை விட அவள் ஆளுமையில் விரும்பி விழுந்தவன் ருசி கண்ட பூனையானான். இனி அவளை விடுவானா? மொத்தமாக கொள்ளையிட்டு கொண்டான். பிற்பகல் மூன்று மணி போல நால்வரும் கிளம்பி வெளியே சென்றனர். முதல் ஒரு மாலுக்கு செல்ல அங்கு தனக்கு தேவையான அனைத்தையும் நிரு வாங்கி குவித்தவள் ஆசியை பாவமாக பார்த்து வைத்தாள். அவள் பார்வையை கண்டு கொண்டவன், பாப்பா உனக்கு என்ன வேணுமோ எல்லாமே வாங்கிக்கோ என்றான். அதன் பிறகு சும்மா இருப்பாளா? அந்த மாலையே ஒரு அலச அலசி கொண்டிருந்தாள். இங்கு மித்ராவோ அங்கிருந்த பளிங்கு சிலகைய சிலைகளை பார்வையிட்டு கொண்டிருந்தாள். அனைத்தும் பளிங்காலானது. பார்ப்பவரின் கண்களை கவரும் வண்ணம் இருக்க அங்கிருந்த ஒரு சிலையை வருடி கொடுக்க, என்னடி புடிச்சிருந்துச்சுன்னா எடு என்கவும் அந்த சிலையை அவனிடம் காண்பித்தவள், அத்தான் இது நீங்க, இது நான், இது போல எப்பொழுதும் நாம பிரியாம இருக்கணும் என்று உணர்ச்சி வசப்பட, மித்து எனக்கு பிரச்சனையே இல்லை, இப்படி கட்டிப்பிடிச்சிட்டு இருக்கிறதுக்கு கசக்கவா செய்யும் என்று அவளை இடம் பொருள் ஏவல் பார்க்காமல் அணைக்க வர அவன் செயலை கண்டு அதிர்ந்தவள், ஐயோ அத்தான் என்று விலகி நின்று கொண்டாள். என்னடி நீ தானே எப்பொழுதும் இப்படி இருக்கணும்னு சொன்ன என்று அந்த சிலையை காட்டி கேட்க, ஆமாந்தான் சொன்ன, அதுக்குன்னு இப்படியா, வெளியே எப்படி அத்தான், கூச்சமா இருக்குல்ல, எல்லாரும் பாப்பாங்க என்று சினுங்கினாள். சரி சரி வா அதை எடுத்துக்கோ என்று அந்த சிலையை பேக் பண்ண சொல்லிவிட்டு வந்தவன், எங்க இந்த ரெண்டு வானரமும் எங்கேயாவது அடிச்சுட்டு நிக்க போகுதுங்க என்று சொல்லி வாயை மூடவில்லை. அங்கு இரண்டு பேரும் பிராண்டி கொண்டுதான் நின்றிருந்தனர். எதுக்குடா அந்த பொண்ணை பார்த்த என்று எரிச்சலாக கேட்க, பாப்பா அந்த பொண்ணு பார்க்க அழகா இருந்தா அதான் பார்த்தேன் என்றவனை பார்த்து முறைத்தாள். அழக ஆராதிக்க கத்துக்கோடி என்று கண்ணடித்தான். ஏண்டா எரும மாடு, நான் இருக்கும்போது இப்படி சைட் அடிக்கிற, அப்ப நான் இல்லாத போது என்னவெல்லாம் பண்ணுவியோ என்று அவனை அடி மொத்தினாள். அவர்கள் இருவரையும் பிரித்துவிட்ட ஆதி, டேய் ரெண்டு பேரும் இங்க வந்து உங்க சேட்டையை ஆரம்பிச்சிட்டீங்களா என்று சலித்து கொண்டவன் மித்ராவிடம் திரும்பி, இவங்க ரெண்டு பேரையும் இங்கேயே விட்டுட்டு வா மித்ரா, நாம ஃபுட் கோர்ட் போகலாம் என்று முன்னால் நடக்க, அத்தான் எனக்கு ஐஸ்கிரீம் என்று மித்ரா அவன் பின்னாலோட, எனக்கும் என்று இருவரும் சண்டையை மறந்து அவர்களை பின்தொடர்ந்தனர். அங்கு சென்று அனைவரும் ஐஸ்கிரீமை அடித்து பிடித்து ஒருவாறு சாப்பிட்டுவிட்டு வெளியே வர மூவரையும் இங்கேயே நிற்குமாறு விட்டுவிட்டு ஆதி பார்க்கிங் ஏரியாவிற்கு சென்றான் வண்டியை எடுத்து வருவதற்காக. அப்பொழுதுதான் அந்த சம்பவம் நடந்தது. ஏதோ தங்களுக்குள் சிரித்து பேசிக் கொண்டிருக்க இவர்களை நோக்கி வேகமாக ஒரு கார் வரவே அனைத்தும் சில நொடிகளில் நடந்து முடிந்திருந்தது. மோகமுள் தீண்டும்.